கேட்டுக்கொள்கிறேன். நான் 1988 89 ஆண்டுகளில் அங்கே நாங்கள் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது என்னுடைய நண்பர் ஜெயபாலனும் எங்களோடு இருந்தார். அப்பொழுது நான் இந்த சிவில் சர்வீஸ் தேர்வு, குடிமைப்பணி தேர்வு எழுதினேன். அந்த முதல் நிலை தேர்விலே நாங்கள் 50 பேரிலே 3 பேர் தேர்வு செய்யப்பட்டோம், பிரிலிமினரி எக்ஸாமினேஷன். அதற்கு பிறகு மெயின் எக்ஸாமினேஷன், அதிலே 2 பேர் நாங்கள் தேர்வு செய்யப்பட்டோம். அதற்கு பிறகு நாங்கள் நேர்முக தேர்வுக்காக டெல்லி செல்கிறோம். நேர்முக தேர்வுக்கு டெல்லி செல்கிறோம். தேர்வு செய்யப்பட்டால் ஒரு IAS அதிகாரியாக, உயர் அதிகாரியாக வர முடியும். நேர்முக தேர்வுக்கு செல்லுகிற பொழுது UPSC வளாகத்திற்கு செல்லுகிறோம். அங்கே நேர்முக தேர்வு நடக்கிறது. அந்த நேர்முக தேர்வில் என்னை பார்த்து கேட்கிறார்கள், நீ சென்னை சட்டக்கல்லூரி மாணவர், லயோலா கல்லூரியிலே நான் என்னுடைய முதுகலை படித்ததற்கு பிறகு சட்டக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த காலம். இப்படி சட்டக்கல்லூரி மாணவர்களாகிய நீங்கள், அங்கே மாணவர்களாகிய நீங்கள் தமிழகத்திலே இந்திக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறீர்களே, இது தேவையா என்று கேட்கிறார். நான் போனது 88 89 காலகட்டம். ஆனால் 1960களினுடைய மத்தியிலே இந்தி திணிப்புக்கு எதிராக கொதித்திருந்த இளைஞர்களுடைய வரலாற்றை அறிந்திருந்த அவர்கள் என்னிடத்திலே கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், தமிழர்கள் இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல, இந்தி திணிப்புக்குத்தான் எதிரானவர்கள் என்று நான் விளக்குகிறேன். அப்பொழுது விளக்குகிற பொழுது அவர் சொல்லுகிறார், இப்படியெல்லாம் சொல்லுகிறீர்களே, can you tell me which language can be made as the official language of government of India which is applicable to the whole country என்று கேட்கிறேன். சொல், எந்த மொழியை இந்த தேசத்தினுடைய இந்திய அரசினுடைய ஆட்சி மொழியாக வைக்கலாம் என்று அவர் கேள்வி கேட்கிறார். அந்த நேர்முக தேர்வு. நானும் ஒரு 25 வயது இளைஞர், ஒரு சாதாரண குக்கிராமத்திலிருந்து நான் சென்றிருக்கிறேன். டெல்லி பட்டணத்தில் முதன்முறையாக சென்று நான் ஒருவேளை அந்த நேர்முக தேர்விலே தேர்ச்சி பெற்று விட்டால் நான் ஒரு IAS அதிகாரி. நான் ஒரு சாதாரண எளிய விவசாயியுடைய மகன். முதன்முறையாக தேர்வு எழுதி நான் தேர்வுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் இனி இந்த இந்திய நாட்டினுடைய அரசினுடைய ஆட்சி மொழியாக எதை வைக்கலாம் என்று சொன்ன பொழுது கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் உலகத்தினுடைய ஒப்பியல்பற்ற மொழியான என்னுடைய தாய்மொழியான தமிழை இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக சொல்லுகிறேன். வெளியில வந்து என்னுடைய நண்பர் ராஜாமணி என்பவர் அவரிடத்திலே சொன்னேன், நான் இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லி. அவர் சொன்னார், ஏப்பா IAS வாங்குற காலத்துல இந்த உணர்ச்சிக்கெல்லாம் தேவையா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்னார். இப்ப நான் சொன்னேன், if there is a choice between IAS and Tamil, I will prefer later Tamil என்று நான் சொன்னேன். IAS தமிழா என்று சொன்னால் என் மகத்தான அடையாளம், என்னுடைய பெருமை மிகுந்த அடையாளமான தமிழைத்தான் நான் குறிப்பிடுவேன் என்று சொன்னேன். நம்முடைய தமிழர்களுக்கெல்லாம் நான் சொல்லுவது ஏதோ ஒரு உணர்ச்சி மிகுந்த பற்று அல்ல, அறிவுபூர்வமான ஒரு நிலைப்பாடை நாம் எடுக்க வேண்டும். நம்முடைய அடையாளத்தில், பெருமை மிகுந்த இந்த அடையாளத்தில் நாம் கௌரவம் கொள்ளுவோம். ஆனால் நாம் பார்க்கிற இடமெல்லாம் தமிழர்கள் சுயநலத்தாலும் தாழ்வு மனப்பான்மையாலும் நிறைந்திருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் நான் உதாரணத்தை சொன்னேன்.